ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரே வீட்டில் இருந்து முகம் கொடுத்து கூட பேசாத உறவு ஒன்று இப்போது உன்னை விட்டு நிரந்தரமாக செல்ல போகின்றது தங்கமே. நீயும் உன்னுடைய உயிரான உறவும் ஒரே வீட்டில்தான் இருக்கின்றீர்கள். ஆனால் முகம் கொடுத்து கூட நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பேசவே இல்லை. இது நாள் வரை அவர்தான் தவறு செய்து விட்டாய் என்று நீயும், நீதான் தவறு புரிந்து விட்டாய் என்று அவரும் உங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு இருக்கின்றீர்கள். இப்பொழுது ஒரு கட்டத்தில் அவர் நிரந்தரமாகவே உன்னை விட்டு பிரிய முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. உன்னை விட்டு செல்லவும் போகின்றார். என்னுடைய குழந்தையின் மீது எந்த ஒரு தவறும் இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் கர்ம வினையின் காரணமாக இப்பொழுது இந்த சூழ்நிலையை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். கவலைப்படாதே தங்கமே. காலங்கள் ஓடினாலும் கர்ம வினை நிச்சயம் உன்னை விட்டு போகாது. அது உன் கடந்த செயல்களின் நிழல் போல பின்தொடரும். ஆனால் பயப்படாதே. நல்வழியில் திரும்பி நடந்தால் அந்த நிழல் ஒளியாக மாறும். வினையை சேர்க்காதே, புண்ணியத்தை சேர்த்து வாழ் தங்கமே. உன்னை துரத்தும் விதி என்பது தண்டனை அல்ல, அது உன் செயல்களின் பிரதிபலிப்பு. அதை புரிந்து கொள், ஏற்றுக்கொள். பக்குவத்தோடு இந்த நிலையை நீ அனுபவி. அப்போதுதான் உன் வினை கறந்து அதன் பின்பு வரும் புண்ணியத்தின் இனிய பலனை நீ அனுபவிப்பாய். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. கந்தனின் காலை இறுக பற்றிக்கொள். காலம் தரும் வினை பயனை கலங்காமல் அனுபவிக்க உனக்கு வலிமை நான் தருவேன். புண்ணியத்தின் பாதையில் உன்னை நடத்துவேன். நான் எந்த தவறும் செய்யவில்லை, அவர் பேசாமல் இருக்கிறார் என்று நீ கவலைப்படாதே. சிறிது காலம் சென்ற பிறகு அனைத்து உண்மையும் அறிந்து உன்னிடம் தானாகவே வருவார். இப்போது போனால் போகட்டும், விட்டுவிடு தங்கமே. உண்மையான உறவு என்றால், உண்மையான பாசம் என்றால் நிச்சயம் உன்னை தேடி வரும். இல்லாத பாசத்திற்காக ஏங்கி நிற்காதே. இருக்கும் பாசத்தை எண்ணி வாழ் தங்கமே. அதுவே உன்னுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். உன்னுடன் உண்மையான உறவுகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்.
முகம் கொடுத்து பேசாத உறவு ஒன்றுக்காக நீ மிகவும் வருந்தி கொண்டு இருக்காதே. உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.